வெளிநாட்டு நீதிபதிகளை அழைத்து வழக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற மனித உரிமை ஆணையாளரின் யோசனையை நிராகரிப்பதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார். சில அரசு சார்பற்ற அமைப்புகள் கூறுகின்ற வகையில் ஆட்சி செய்வதற்கோ முப்படையினருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கோ தயார் இல்லை என பலாலி விமானப்படை முகாமில் கண்காணிப்பில் ஈடுபட்ட சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி தெரிவித்தார்.
අපේ ආරක්ෂක හමුදාවලට විරුද්ධව තමයි
எமது பாதுகாப்பு படையினருக்கு எதிராகவே வெளிநாட்டு நீதிபதிகளை கொண்டு வந்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற குற்றப்பத்திரிகையோடு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
මේ නඩුව අහන්න
நான் இதற்கு தயாரில்லை என தெளிவாக கூறுகின்றேன். இந்த நாட்டில் உள்ள சில இலங்கையர்கள் தமது பொறுப்பு மற்றும் கடமைகளை நிறைவேற்றாது அவர்கள் டாலர் பவுன்ஸ்களில் பணத்தினை பெற்று எமது படையினர் தொடர்பில் தவறான அபிப்பிராயத்தினை ஏற்படுத்துகின்றனர்.
මේ රට තුල සිටින ඇතැම් ලාංකික සිය වගකීම් සහ යුතුකම් නිසි ලෙස කර ඇතැම් වෙලාවට රාජ්‍ය නොවන සංවිධාන හරහා ඉතා වැරදි ක්‍රමයන් පෙළඹ ඔවුන් ගෙන මහා මුදල් කන්දරාවක් ඩොලර් පවුන් අරගන්න අපේ ආරක්ෂක හමුදාවන් පිළිබඳව වැරදි ප්‍රතික මම බොහොම පැහැදිලිව කියන්නට ඕන.
நாட்டில் அரசு சார்பற்ற அமைப்புகளுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் உள்ளன. அவர்களுக்கு ஏற்ற விதத்தில் நான் ஆட்சி செய்வதற்கு தயாரில்லை. அவர்கள் கூறும் விதத்தில் முப்படையினருக்கு குற்றப்பத்திரிகை வழங்க நான் தயாரில்லை. அவர்கள் கூறும் வகையில் முப்படையினருக்கு எதிராக வழக்கு விசாரணை நடத்த நான் தயாரில்லை என்பதை தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். நான் அனைவரது பொறுப்புகளை நிறைவேற்றுவேன் என்பதை கூறிக்கொள்கின்றேன்.
ඒ නිසා මම සෑම විටම ඒ වගකීම සහ යුතුකම ඉටු කරන බව ප්‍රකාශ කරන්නට ඕන.
யாழ்ப்பாண பாதுகாப்பு படை தலைமையகத்துக்கு இன்று முற்பகல் சென்ற ஜனாதிபதி ராணுவத்தினருடன் கலந்துரையாடினார். அதனையடுத்து பலாலி விமானப்படை தளத்துக்கு சென்று விமானப்படையினருடனும் கலந்துரையாடினார்.